வணக்கம். நம்மள பலரும் கேள்விப்பட்ட, சில பேர் அனுபவிச்ச ஒரு விஷயம்தான் நாள்பட்ட வலி. இது ரொம்பவே பரவலான ஒரு பிரச்சனை. ஆனா பெரும்பாலும் நாம இத சரியா புரிஞ்சுக்கறதில்ல. சோ இத பத்தி தான் இந்த விளக்கத்துல கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நாள்பட்ட வலிய ரொம்ப எளிமையா புரிஞ்சிக்க ஒரு நல்ல உதாரணம் இதுதான். ஒரு பழுதான அலாரம் சிஸ்டம் மாதிரி யோசிச்சு பாருங்க. ஆபத்தெல்லாம் போனதுக்கு அப்புறமும் அந்த அலாரம் மட்டும் ஓயாம அடிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு உருவகம் தான் இந்த நிலைய ரொம்ப தெளிவா நமக்கு புரிய வைக்கும்.
இது ஏதோ ஒரு சிலருக்கு வர அரிதான பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. உலக அளவுல ஒவ்வொரு 5 பெரியவங்கள்ல ஒருத்தர் இந்த நாள்பட்ட வலியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, இந்த எண்ணிக்கை எவ்ளோ பெரியதுன்னு. இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இல்ல, ஒரு உலகளாவிய சவால்.
சரி, கடுமையான வலிக்கும் நாள்பட்ட வலிக்கும் என்னதான் வித்தியாசம்? கடுமையான வலிய நம்ம உடம்போட ஒரு நண்பனுன்னு சொல்லலாம். எங்கேயோ அடிபட்டிருக்கு, கவனம் தேவைன்னு நமக்கு ஒரு வார்னிங் கொடுக்கும். ஆனா 3 மாசத்துக்கு மேல நீடிக்கிற நாள்பட்ட வலி அப்படி இல்ல. இங்க அந்த வார்னிங் சிஸ்டமே, அந்த அலாரமே பழுதாகிடுச்சுன்னு அர்த்தம். வலி வெறும் அறிகுறியா இல்லாம அதுவே ஒரு பெரிய நோயா மாறிடுது. அப்போ இது எப்படி நடக்குது? நாள்பட்ட வலிங்கிறது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. நம்ம நரம்பு மண்டலத்துல ஏற்படுற உண்மையான உடல் ரீதியான மாற்றங்களால தான் இது உருவாகுது. அந்த மாற்றங்கள் என்னன்னு இப்போ கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். பல நாள்பட்ட வலிக்கு முக்கியமான காரணம் இந்த மைய உணர்திறன் தான். எளிமையா சொல்லணும்னா, நம்ம உடம்போட வால்யூம் கண்ட்ரோல் ரொம்ப அதிகமா வச்ச மாதிரி. நம்ம மூளைக்கும் தண்டுவடத்துக்கும் போற நரம்புகள் ரொம்பவே சென்சிட்டிவ் ஆகிடுது. இதனால சின்னதா ஒரு தூண்டுதல் வந்தா கூட அது ஒரு பெரிய வலி சமிக்கையா மூளைக்கு அனுப்பப்படுது. ஒரு கட்டத்துல வலியே இல்லாத ஒரு தொடுதல் கூட வலியா உணரப்படுது. அந்த அளவுக்கு நம்ம நரம்பு மண்டலத்தோட செயல்பாடே மாறி போயிடுது. இதோட விளைவு எப்படி இருக்கும் தெரியுமா? சாதாரணமா வலிக்கவே வலிக்காத ஒரு மென்மையான தொடுதல் கூட அல்லோடைனியா நிலையில எரியற மாதிரி ஒரு பயங்கர வலிய கொடுக்கும். அதே மாதிரி லேசா ஊசி குத்துனா வர்ற வலி ஹைப்பர் அல்ஜீசியா நிலையில கத்தியால குத்துற மாதிரி பயங்கரமா உணரப்படும். அந்த அளவுக்கு நம்ம நரம்பு மண்டலம் ஒவ்வொரு சமிகினையும் மிகப்படுத்தி மூளைக்கா அமிச்சிட்டே இருக்கும்.
வலிய இன்னும் சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு நவீன மருத்துவம் அதை எப்படி வகைப்படுத்துதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது பிரச்சனைய சரியா அடையாளம் காண நமக்கு ரொம்பவே உதவும்.
வலியில 3 முக்கிய வகைகள் இருக்கு. முதல்ல நோசிசெப்டிவ். இது மூட்டு வலி மாதிரி திசுக்கள் சேதமடைறதால வர்றது. ரெண்டாவது நியூரோபத்திக். இது சயாட்டிகா மாதிரி நரம்புகளே சேதமடைறதால ஏற்படுறது. மூணாவதா நோசி பிளாஸ்டிக். இது கொஞ்சம் வித்தியாசமானது. உதாரணத்துக்கு ஃபைப்ரோமயால்ஜியா. இங்க திசுலையோ இல்ல நரம்புலயோ எந்த சேதமோ இருக்காது. ஆனா மூளை வலிய உணர்ற விதத்துல ஏற்படுற ஒரு பிழையால வலி உண்டாகுது.
வலிய வெறும் உடல் ரீதியான பிரச்சனையா மட்டும் பார்க்கவே முடியாது. அது நம்ம மனநிலையையும் நம்ம சமூக சூழலையும் ரொம்பவே சார்ந்தது. இத விளக்க தான் உயிரியல், உளவியல், சமூக மாதிரிங்கிற ஒரு முழுமையான அணுகுமுறை இருக்கு.
வலிங்கிறது இந்த மூணு விஷயங்களும் ஒன்னா சேர்ந்த ஒரு அனுபவம். அதாவது நம்ம மரபணுக்கள், நம்மளோட எண்ணங்கள், பயம், மன அழுத்தம், அது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்தோட ஆதரவு, வேலை செய்யற இடம்னு எல்லாமே நம்ம வலியை எப்படி உணர்றோங்கிறத தீர்மானிக்குது.
உளவியல் காரணிகள் எப்படி ஒரு முடிவே இல்லாத சுழற்சியை உருவாக்குதுன்னு பாருங்க. வலி வந்துருமோங்கிற பயத்திலேயே நிறைய பேரு அவங்க அசைவுகளையும் வேலைகளையும் குறைச்சுக்குவாங்க. இதனால உடம்பு இன்னும் பலவீனமாகிடும். அப்புறம் மறுபடியும் நகர முயற்சி பண்ணும்போது முன்ன இருந்ததை விட வலி ரொம்பவே அதிகமாயிடும். இது ஒரு தொடர் சுழற்சி மாதிரி வலியை அதிகப்படுத்திக்கிட்டே போகும்.
சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைகளை பத்தி பார்த்தோம். இப்போ தீர்வுகளை நோக்கி நகரலாம். வலி மேலாண்மையில பழைய சிகிச்சை முறைகளுக்கும் புதிய அணுகுமுறைகளுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்க்கலாம்.
இந்த ஒரு வரி வலி மேலாண்மையில ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நமக்கு சொல்லுது. வெறும் மாத்திரைகளை மட்டுமே நம்பி இல்லாம வலிய சமாளிக்க தேவையான திறன்களை ஒருத்தர் கத்துக்கிறதும் வளர்த்துக்கிறதும் தான் இப்போதைய முக்கியமான கவனம்.
ஒரு பக்கம் மருந்து மாத்திரைகள் இருக்கு, வீக்கத்தை குறைக்கிற NSAIDs, நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துற மருந்துகள்னு இதெல்லாம் தேவைதான். ஆனா இது மட்டுமே தீர்வில்ல. நவீன சிகிச்சைங்கிறது இதயம் தாண்டி ஒருங்கிணைந்த திறன்களை வளர்க்கறதுல கவனம் செலுத்துது. அதாவது இயன்முறை மருத்துவம் மூலமா உடம்ப வலுப்படுத்துறது, உளவியல் சிகிச்சை மூலமா வலியோட வாழ கத்துக்கிறது, சரியான தூக்கம், உணவு பழக்கம்னு நம்ம வாழ்க்கை முறையில மாற்றம் கொண்டு வர்றது, இது எல்லாமே நோயாளிக்கு ஒரு சக்தியை கொடுத்து வலிய அவங்களே கையாள உதவுது.
சரி, இப்போ வலி மருத்துவத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்து ஒரு நம்பிக்கையான செய்தியோட இந்த விவாதத்தை முடிக்கலாம் வாங்க. எல்லாருக்கும் ஒரே மருந்துங்கிற காலம் மாறி ஒவ்வொருத்தருக்கும் ஏத்த துல்லியமான சிகிச்சைகள் வரப்போகுது. மரபணுவியல் மூலமா யாருக்கு வலி வரும், எந்த மருந்து வேலை செய்யும்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். நியூரோ மாடுலேஷன் முறையில தண்டுவடத்துல சின்ன கருவிகளை பொருத்தி வலி சமிகைகள் மூளைக்கு போறத தடுத்து நிறுத்த முடியும். வர்ச்சுவல் ரியாலிட்டி மூலமா மூளையோட கவனத்தை திசை திருப்பி வலிய உணர நரம்பியல் பாதைகளையே மாற்றி அமைக்க முடியும். இதெல்லாம் உண்மையிலே எதிர்காலத்துல வரப்போற அற்புதமான மாற்றங்கள்.
சிகிச்சையோட இலக்க நாம மறுபரிசீலனை செய்யணும். வலியை பூஜ்ஜியமாக்குறது சில சமயம் சாத்தியமில்லாம இருக்கலாம். ஆனா வலியோடவே ஒரு நிறைவான வாழ்க்கைய வாழ்றது, நம்ம செயல்பாடுகளை அதிகப்படுத்துறது, இதுதான் உண்மையான சக்தி வாய்ந்த இலக்கா இருக்க முடியும்.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க வைக்கிறேன். ஒருவேளை வலியை நிர்வகிக்கிறதுங்கிறது அந்த அபாயமணிய அணைக்கிறதில்லாம அந்த மணியோட சத்தத்தோடவே நல்லபடியா வாழ கத்துக்கிறதுனா என்ன? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.